ஒற்றை வார்த்தையால் ஒட்டுமொத்தமாக முடிச்சுவிட்ட மோடி, ஒண்ணுமே புரியாமல் நிற்கும் பப்பு. ஹரியானாவில் கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. மொத்தம் இருக்கும் 90 சட்டசபை தொகுதிகளுக்கு நாளை ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவிருக்கிறது. பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் தனித்தனியே களத்தில் நிற்கின்றன. 10 ஆண்டு கால நல்லாட்சியை எடுத்து வைத்து பாஜக மீண்டும் மக்கள் மத்தியில் வாய்ப்பு கேட்கிறது. காங்கிரஸ் 10 ஆண்டு கால நீண்ட ஆட்சி மீது எழும் இயல்பான எதிர்ப்பு மனப்பான்மையை நம்பி நிற்கிறது. பிரச்சாரத்திற்காக கடைசி நாளான நேற்று நூ மற்றும் மகேந்திரகர் நகரங்களில் ஏற்பாடு செய்யப்பட்ட பொதுக்கூட்டத்தில் ராகுல் காந்தி பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அரசியல் அமைப்பு இல்லை என்றால் ஏழைகளின் கைகளில் எதுவும் மீதம் இருக்காது. RSS பாஜக அரசியல் சாசனத்தை அழிக்க விரும்புகிறது. உங்கள் செல்வம் அனைத்தும் 20-25 பேருக்கு செல்லும். அதனால்தான் ஒவ்வொரு தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சி அரசியல் சட்டத்தை காப்பாற்ற போராடி வருகிறது. கோட்டீஸ்வரர்களின் கடன்களை தள்ளுபடி செய்கிறார்கள். ஆனால் ஏழைகள் மற்றும் விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்வதில்லை. நரேந்திர மோடி கோட்டீஸ்வரர்களுக்கான அரசை நடத்தி வருகிறார் என்று வழக்கம் போல் ஆத்து ஆத்து என்று ஆத்தினார். ராகுல் ஒவ்வொரு முறையும் அரசியலமைப்பின் காவலன் காங்கிரஸ் தான் என்று பேசுவது நகைப்பாக உள்ளது. அரசியலமைப்பை காங்கிரஸ் பந்தாடியது போன்று வேறு எந்த கட்சியும் பந்தாடியது இல்லை. மேலும் கோட்டீஸ்வரர்களின் கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுகிறது, விவசாயிகளின் கடன்கள் தள்ளுபடி செய்யப்படவில்லை என்ற மேம்போக்கான விமர்சனத்தை தொடர்ந்து ராகுல் காந்தி முன்வைத்து வருகிறார். கடந்த 6 ஆண்டுகளாக இதே விவசாயிகளுக்குத்தான் கிசான் நிதி தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. உரங்களும் மானிய விலைகளில் வழங்குவது என்று தொடர்ந்து விவசாயிகளின் நலனை மேம்படுத்த அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் ராகுலுக்கு தெரியாதா என எல்லோரும் விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் பரப்புரையின் கடைசி நாளை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடியும் ஹரியானா மக்களுக்கு பதிவு ஒன்றை சமூக வலைதளத்தில் போட்டிருந்தார். அதில் அவர் பதிவிட்டிருப்பது என்னவென்றால், இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர்கள் அறிக்கை அளித்து வருகின்றனர். சாதிய வன்முறையை தடுக்க தவறியதற்காக ஹரியானாவின் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தலித் சமூகத்தினர்கள் காங்கிரஸ் மீது கோபத்தில் உள்ளனர். பிளவுபடுத்தும் மற்றும் எதிர்மறையான அரசியலை தேசப்பற்று கொண்டிருக்கும் ஹரியானா மக்கள் நிச்சயம் ஏற்க மாட்டார்கள். காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த ஊழல்கள், கலவரங்கள் உள்ளிட்டவைகளில் இருந்தும் ஹரியானாவை மீட்டுக் கொண்டு வந்துள்ளோம் என்று மேலும் பலவற்றை மேற்கோளிட்டு ஹரியானா மக்கள் பாஜகவை மீண்டும் தேர்ந்தெடுக்க வேண்டிய தேவையை அவர் உணர்த்தினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.